டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதி யஷ்வந்த் வர்மாவை அலகாபாத் உயர்நீதிமன்ற நீதிபதியாக நியமித்து குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு உத்தரவிட்டுள்ளார். இதனிடையே யஷ்வந்த் வர்மாவுக்கு எவ்வித பணியும் ஒதுக்கக்கூடாது என அலகாபாத் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியை உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி வலியுறுத்தியுள்ளார். ரூபாய் நோட்டுகள் சிக்கிய விவகாரத்தில் யஷ்வந்த் வர்மாவை அலகாபாத் உயர்நீதிமன்றத்துக்கு மாற்ற உச்சநீதிமன்ற கொலீஜியம் அண்மையில் பரிந்துரைத்திருந்தது குறிப்பிடத்தக்கது.
செல்வமகள் சேமிப்பு திட்டம் உள்ளிட்ட சிறு சேமிப்பு திட்டங்களுக்கான வட்டி விகிதத்தில் எந்தவித மாற்றமும் இல்லை என மத்திய அரசு அறிவித்துள்ளது. இது தொடர்பாக மத்திய நிதியமைச்சகம் வெளியிட்ட அறிக்கையில், பெண் குழந்தைகளுக்கான செல்வமகள் சேமிப்பு திட்டத்திற்கு 8.2% வட்டி தொடர்ந்து வழங்கப்படும் எனவும், வருங்கால வைப்பு நிதிக்கான வட்டி 7.1%ஆகவும் அஞ்சலக சேமிப்பு கணக்கு வட்டி 4%ஆகவும் இருக்கும் என தெரிவித்துள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.